ஹாய் ஆல், நான் லாஸ்ட் வீடியோல தான் சொல்லியிருந்தேன், என்னெல்லாம் எதுவுமே அட்டாக் பண்ணாதுங்க, கிளைமேட் சேஞ்ச் ஆனா மட்டும் தான் சளி பிடிக்கும் அப்படின்னு. நேத்து பார்த்தா பயங்கர ஜுரம், ஹெவி ஃபீவர். எப்படிதான் எனக்கெல்லாம் ஜுரம் வந்ததோ தெரியாம உட்காந்து புலம்பிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து நம்ம ஹெல்த்தியா இருக்கும்போது நம்ம எப்படியாவது இருந்துடுறோம். ஆனா நம்மளுக்கு ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது பயங்கரமா டென்ஷன் ஆகுது. டென்ஷன் ஆகுதுன்னு சொல்றதை விட அப்- அந்த டைம்ல வந்து அதிக அளவு வந்து ஏதாவது வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் நைட்டு டேப்லெட் போட்டதுக்கு அப்புறம் தாங்க கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. ரெண்டு மூணு நாள் தாங்க துணி துவைக்க, அதுக்குள்ள வாஷிங் மிஷின் ஃபுல்லா துணி ரொம்பிடுச்சு. ரெண்டு வாட்டி லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு துணி அதிகமாயிடுச்சு. இப்போ கொஞ்ச நாளா வந்து நான் இந்த இது வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து வாஷிங் மிஷின்ல வந்து துணி வந்து சிக்காகாம இருக்கிறதுக்காக. பரவாயில்ல, நான் கூட இல்ல, இது என்னடா பண்ணுமோன்னு யோசிச்சேன். இது எப்படி வந்து துணியை வந்து சிக்காக்காம வைக்கும் அப்படின்னு பார்த்தா நல்லா தான் யூஸ் ஆகுது. அது துணி வந்து அந்த அளவுக்கு சுருண்டு சுருண்டு வரல, கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா தான் இருக்கு. இந்த ப்ராடக்ட்டுக்கு என்னோட மார்க் வந்து டென் ஆஃப் எயிட் கொடுக்குறாங்க. கொஞ்சம் நல்லா பரவாயில்லாம தான் யூஸ் ஆகுது. என்னோட சமையல் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அம்மா வீட்ல இருந்து குழம்பு காய் மட்டும் கொண்டு வந்திருந்தேன்னா, அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பாடு மட்டும் வடிச்சுக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா சொரக்காய் அது அப்படியே இருந்தது. ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சா, சரி அதையுமே வந்து லைட்டாக வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணியிருந்தேன். வெறும் எண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு, காஞ்ச மிளகா, கடலை பருப்பு, இந்த சொரக்காய் போட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது தேங்காய் துருவி போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செஞ்சாலும் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye, thank you. வாங்க சாப்பிடலாம்.